நண்பர்களே, இன்று ஜனவரி மாதம் 4ஆம் தேதி லண்டனில் இப்பொழுது நேரம் இரவு 8 மணி. பிரிட்டிஷ் பிரதமர் Keir Stammer மீது மக்கள் அதிருப்தி அதிகரித்துக் கொண்டே செல்கிறது. ஏனெனில் பொருளாதார நெருக்கடி ஒரு பக்கம் இருக்கும் பொழுது உக்ரைனுக்கு காசை அள்ளி கொடுத்து கொண்டிருக்கின்றார் என்ற ஒரு குற்றச்சாட்டு இருக்கிறது. இங்கே மக்கள் வாழ்வதற்கு கஷ்டப்படும் பொழுது ஒரு தலைவர் தன்னுடைய இஷ்டப்படி இவ்வாறான நடவடிக்கைகளை மேற்கொள்கிறார் என்பது அவர் மீதான குற்றச்சாட்டு. கிட்டத்தட்ட லேபர் கட்சியிலே 3இல் ஒருத்தர் Keir Stammer மீது அதிருப்தியில் இருக்கிறார்கள். எனவே இந்த அதிருப்தி வலுப்பெற்றுக் கொண்டு போகும் பொழுது ஏனையவர்கள் இந்த ஆட்சியை பிடித்துவிடக்கூடிய நிலைமை இருக்கிறது. அது யார் என்பதுதான் மிகப்பெரிய கேள்வி. ஒரு பக்கம் இனவாதத்தை பரப்பிக் கொண்டிருக்கிறார் நைஜல் ஃபராஜ். அகதிகளை வெளியேற்றுங்கள், தான் வந்தால் அகதிகளை வெளியேற்றுவேன் என்று நைஜல் ஃபராஜ் சொல்லிக் கொண்டிருக்கின்றார். ஏற்கனவே பிரெக்சிட் மூலமாக நாட்டை சிதிலப்படுத்திய நைஜல் ஃபராஜ் தற்பொழுது முன்னேறி கொண்டிருக்கின்றார் என்று புள்ளி விவரங்கள், ஊடகங்கள், அறிக்கைகள் தெரிவிக்கின்றன. சரி, Keir Stammer மீது என்ன பிரச்சனை? அவர் ஒரு லோயர், அவர் இந்த நாட்டை சுபீட்சமாக வைத்திருப்பார் என்று சொல்லித்தான் மக்கள் வாக்குகளை அள்ளி போட்டார்கள். அதிக பெரும்பான்மையோடு தற்பொழுது இருக்கிறார். ஆனால் லேபர் கட்சிக்கு உள்ளேயே 3இல் ஒருவர் Keir Stammer மீது அதிருப்தியோடு இருப்பதாக அண்மைய புள்ளி விவரங்கள் தெரிவிக்கின்றன. டொனால்ட் ட்ரம்பை மட்டும் திருப்திப்படுத்துவதற்காக ஆண்டுதோறும் 3 பில்லியன் பவுண்ட்ஸ்களை NHS நிதியை திருப்பி விட்டதாக பிரிட்டிஷ் பிரதமர் மீது தற்பொழுது குற்றச்சாட்டு வலுத்திருக்கிறது. லிபரல் டெமோக்ராட் துணைத் தலைவர் டெய்சி கூப்பர் என்ன சொல்கின்றார் என்றால், முன்னணி NHS சேவைகள் இருந்து பெரிய மருந்து நிறுவனங்களின் பைகளுக்கு வரி செலுத்துவோரின் பணம் டொனால்ட் ட்ரம்பின் வேண்டுகோளின் பேரில் திருப்பி விடப்படுவதாக குற்றம் சாட்டியிருக்கிறார். முழுக்க முழுக்க அதுக்கு Keir Stammer தான் பொறுப்பு என்று அவர் சொல்கின்றார், டெய்சி கூப்பர் சொல்கின்றார். டிசம்பர் ஆரம்பத்திலே மருந்து பொருட்களுக்கு அமெரிக்கா வர்த்தக வரிகளை விதிப்பதை நிறுத்துவதற்கு 2035ஆம் ஆண்டுக்குள் புதிய மருந்துகளுக்கு 25% வரி அதிகமாக செலுத்த இங்கிலாந்து ஒப்புக்கொண்டது. டொனால்ட் ட்ரம்போடு ஏன் பேசி தீர்க்க முடியவில்லை என்பதுதான் எல்லோருடைய கேள்வியுமாக இருக்கிறது. மருந்து பொருட்கள், மருந்து கம்பெனிகள் கொழுத்து வளருகின்றன. உலகத்துல ரெண்டு விதமான பிசினஸ் தான் கொழுத்து வளருது. ஒன்று ஆயுத வியாபாரம், எங்கேயாவது இவர்களுக்கு யுத்தம் வேண்டும். அடுத்தது மருந்து வியாபாரம். ஆகவே டொனால்ட் ட்ரம்போடு சேர்ந்து இவர் Keir Stammer வந்து NHS பணத்தை மிகப்பெரிய மருந்து நிறுவனங்களுக்கு திருப்பி விட்டிருக்கிறார் என்பதுதான் இவர் மீதான குற்றச்சாட்டு.
அதான் டிசம்பர் ஆரம்பத்திலே மருந்து பொருட்களுக்கு அமெரிக்கா வர்த்தக வரிகளை விதிப்பதை நிறுத்துவதற்காக இவ்வாறு கொடுத்திருக்கிறார். இப்ப NHS all இங்கே பிரிட்டனில் மருந்துகள் வழங்க முடியுமா என்பதை மதிப்பிடுவதற்கு பயன்படுத்தப்படும் அடிப்படை வரம்பில அதிகரிப்பு ஏற்பட்டிருக்கிறது. இப்ப என்னண்டா, அங்கே இருந்து மருந்தை வாங்கி கொடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கிறது. தேசிய சுகாதாரம் மற்றும் பராமரிப்பு சிறப்பு நிறுவனம் NICE என்ன சொல்லுதுண்டா, கிட்டத்தட்ட 25% அமெரிக்க மருந்துகளுக்கு வரியை அதிகரித்தால் இப்ப அதிகமான செலவு அளிக்க வேண்டி வரும். அப்ப இதை யார் பொறுப்பெடுக்கிறது? இந்த வரி வழங்குபவர்கள் தானே நெருக்கடிக்கு உள்ளாக்குகின்றார்கள். அந்த வரி தொடர்பாக இந்த விஷயத்துக்கு பிறகு நான் சொல்றேன். இந்த விஷயம் என்னன்னா, NICE குறிப்பிடத்தக்க சுகாதார மேம்பாடுகளை வழங்குகின்ற புதிய மருந்துகளை அங்கீகரிக்க முடியும் என்று சொல்வது. ஆனால் செலவு செயல்திறன் அடிப்படையில் இது பரிசீலிக்கப்பட வேண்டும் என்று சொல்கிறது. 2029ஆம் ஆண்டுக்குள் கிட்டத்தட்ட 1 பில்லியன் பவுண்ட் செலவாகும் என்று NICE பரிந்துரைத்திருக்கிறது. இங்கே இருக்கிற லான்செட் மருத்துவ இதழ் உட்பட ஏனையவர்கள் NHSக்கு ஏற்படும் செலவு எவ்வளவு தெரியுமா? 3 பில்லியன் பவுண்ட்ஸ்கள் என்று தெரிவித்திருக்கிறார்கள். இப்ப புதிய விஷயத்தின் கீழே எத்தனை மருந்துகள் இப்ப அமெரிக்காவிலிருந்து இறக்கப்படுகின்ற மருந்துகள் அங்கீகரிக்கப்படுகின்றன என்பதை பொறுத்து தான் இந்த செலவுகள் இருக்கும். ஆனால் ஒரு பொது விவாதம் இல்லை, நாடாளுமன்ற ஆய்வு இல்லை, ஒன்றும் இல்லாம லேபர் கட்சி பிரதம மந்திரி Keir Stammer அவருடைய சொந்த முடிவு அபத்தமானது என்று கூப்பர் தெரிவிக்கின்றார். இந்த 3 பில்லியன் ட்ரம்புக்கு கொடுக்கின்ற வரியை ரத்து செய்து அதற்கு பதிலாக சமூக பராமரிப்பிலே முதலீடு செய்யுமாறு அவர் பிரதமரை கேட்டிருக்கின்றார். இந்த பணம் NHSக்கு நிறைய புதிய மருந்துகளை கொண்டு வராது என்பதில் சந்தேகம் இல்லை என்கின்றார். அதான் நான் போட்டிருக்கிற கார்டுல பாருங்க, MISSING Keir Starmer காணவில்லை என்று இந்த வேன் ஓடிக்கொண்டு தெரியுது லண்டன் முழுக்க. அது மட்டுமில்ல, இவருக்கு எதிரான பிரச்சாரங்கள் தற்பொழுது நடைபெற்று வருகின்றன. மக்களினுடைய வயிற்றில் அடித்து அவர் ட்ரம்பை வாழ வைக்கின்றார் என்பதுதான் இங்குள்ள விஷயம். சுயாதீன நிபுணர்கள் சொல்கின்றார்கள், இது 3 அல்லது 4 மடங்காக இருக்கக்கூடும் என்று. 3 பில்லியனா, 6 பில்லியனா, 9 பில்லியனா என்பது அடுத்த அடுத்த காலங்கள்ல தெரிய வரும்.
இந்த பணம் பிரிட்டிஷ்காரர்கள் பயன்படுத்தும் மருந்துகளுக்கு நாங்கள் செலுத்தும் பணத்தின் அளவை அதிகரிப்பது மட்டுமே. இப்ப ட்ரம்போட பேசி வரியை குறைங்கன்னு சொன்னா அதுக்கு எந்த விதமான பதிலும் இல்லை. அதனால் தான் இந்த 3 பில்லியன் ட்ரம்ப் வரியை அவர் அப்படித்தான் சொல்றார். ட்ரம்ப் வரியை ரத்து செய்துவிட்டு சமூக பராமரிப்பை, சோசியல் செக்யூரிட்டியை இப்பொழுதே சரி செய்யவும் என்று சொல்கின்றார். அமெரிக்கா இங்கிலாந்து மருந்து விலை நிர்ணய ஒப்பந்தம் அறிவிக்கப்பட்ட பொழுது பல்லாயிரக்கணக்கான நோயாளிகள் என்ன செய்வார்கள்? புதிய மருந்தை பெற வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கும். அப்ப அதிகமாக வரி பணம் ட்ரம்புக்கு போய் சேருது. இருப்பினும் NHS செலவுகளை உள்வாங்குவதற்கு மிக குறைந்த நிதியை பயன்படுத்துவது எப்படி, வரவு செலவு திட்டங்கள், இந்த பராமரிப்பு சேவைகள், இந்த விஷயங்கள்ல இவர்கள் யோசிக்காமல் பணத்தை அள்ளி கொடுக்கின்றார்கள் என்பதுதான் இவர்கள் சொல்கின்ற விஷயம். இங்க உள்ள அறிவியல் செயலாளர் லிஸ் கேண்டல் என்ன சொல்றாருன்னா, இந்த ஒப்பந்தம் உயிர் அறிவியல் நிறுவனங்கள் இங்கிலாந்தில் தொடர்ந்து முதலீடு செய்து புதுமைப்படுத்த உதவும் மற்றும் ஊக்குவிக்கும் என்று சொல்கின்றார். ஆனா அரசாங்கம், பிரிட்டிஷ் அரசாங்கம் ட்ரம்புக்கு எதிராக வலுவாக நிற்க வேண்டும் என்று கூப்பர் சொல்கின்றார். ஏனெனில் இவ்வாறு சண்டை பிடித்து ட்ரம்போடு வரியை குறைப்பதா அல்லது அள்ளி கொடுப்பதா என்று அவர்கள் கூறுகின்றார்கள். இப்ப இருக்கின்ற சூழ்நிலையில் மேலும் ஒரு வருடத்திற்கு முன்பு சமூக பராமரிப்பு சோசியல் செக்யூரிட்டியை சரி செய்வதற்காக பல்வேறு கட்சிகளுக்கு இடையேயான பேச்சுவார்த்தைகள் தொடங்குவதாக உறுதியளித்த பின்னர் சமூக பராமரிப்பு குறித்து ஒரே ஒரு கூட்டத்தை மட்டும் Keir Stammer நடத்தியிருக்கிறார். ஆனால் முழுமையாக இந்த பிரச்சனையில் அவர் தலையிட தயாராக இல்லை. ஆகவே ஒரு பலவீனமான பிரதமராக Keir Stammer இருக்கின்றார். வெகு விரைவில் அவரை வீட்டுக்கு அனுப்பி விடுவார்களோ என்கின்ற ஒரு கேள்வியும் எழுகிறது. அடுத்தது, ரேச்சல் ரீவ்ஸ் மீது கடந்த ஆண்டு பட்ஜெட் தொடர்பாக தொழிலாளர்களை அமைதியாக திருட்டுத்தனமான வரிகளால் தாக்குகின்றார் என்று ஒரு சிந்தனையாளர் குழு தெரிவித்திருக்கிறது. வரியை ஏற்றி கொண்டு போகின்றார்கள், இவர்களுக்கு எந்த விதமான பொருளாதார திட்டமும் இல்லை. ஆகவே ஊழியர்களுக்கான தேசிய காப்பீட்டு பங்களிப்புகள் அல்லது VAT ஆகியவற்றை அதிகரிக்கவில்லை என்றாலும் கூட நவம்பர் அறிக்கை முதல் 2 வரிகள்ல பல மாற்றங்களை ஏற்படுத்த போகிறது என்று அஞ்சப்படுகிறது. இப்ப காலப்போக்கில் ஊதியம் அதிகரித்தாலும் சம்பளம் அதிகரித்தாலும் மக்கள் அதிக வரியை செலுத்த வேண்டிய கட்டாயத்தில் உள்ளார்கள் என்பதுதான் இங்கு உள்ள பிரச்சனை.
NHS காத்திருப்பு பட்டியல்கள் மற்றும் கடனை குறைப்பது போன்ற நாட்டின் முன்னுரிமைகளை வழங்க அரசாங்கம் என்ன செய்ய போகிறது என்ற கேள்வி எழுகிறது. ஆகவே Keir Starmer இந்த ஆண்டு மக்கள் தங்களுடைய பேர்சுகளில் பணத்தை வைத்துக் கொள்ள முடியாத ஒரு சூழ்நிலையை உருவாக்கி இருக்கிறார் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஓய்வூதியம் பெறுவோர் மற்றும் நலன்புரி நிறுவனங்களில் பணி புரிபவர்கள் என்ன நிலைமையில் இருக்கிறார்கள் என்பதுதான் மிகப்பெரிய கேள்வியாக இருக்கிறது. எனவே இங்குள்ள பொருளாதாரம் மீண்டும் மீண்டும் சுருங்கி கொண்டு போகிறது. ஆகவே பின்வாசல் வழியாக இவர்கள் வரிகளை உயர்த்துகின்றார்கள், கள்ளமாக வரிகளை உயர்த்துகின்றார்கள். ஆகவே ஒவ்வொருவரும் இதன் மூலம் தேசிய வாழ்க்கை மற்றும் ஊதியம் போன்ற மிகப்பெரிய பிரச்சனைகளை எதிர்கொண்டிருக்கின்றார்கள். கன்சர்வேட்டிவ் ஷேடோ அமைச்சர் சொல்கின்றார், மெல்ஸ்ட்ரைட் சொல்கின்றார், ரீவ்ஸிடம் செலவினங்களை கட்டுப்படுத்த ஒரு முதுகெலும்பு இல்லை, கடின உழைப்பாளிகள் விலை கொடுக்கிறார்கள் என்று அவர் மேலும் குற்றம் சாட்டியிருக்கின்றார். அதுதான் உண்மையான விஷயமாகும். மற்றும் ஒரு காணொளியில் சந்திப்போம் நண்பர்களே.